சப்பாத்திக்கு சூப்பராக தேங்காயே இல்லாத ஒரு கிரேவி செய்ய போகிறோங்க. இப்போ தேங்காய் தக்காளி எல்லாமே விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சுட்டு அருமையான கிரேவி. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் 2 பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், நட்சத்திர சோம்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. கிரேவிக்கெல்லாம் நல்லா இந்த மசாலா பொரிஞ்சாதான் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அடுத்தது இதனோட ஒரு 2 பல்லு பூண்டை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பெரிய பல்லாக இருக்கிறதுனால நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் எண்ணெயிலே பொரிய விட்டுட்டு அடுத்தது பெரிய வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் பச்சை மிளகாய் உங்களுக்கு சேர்த்துறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் நல்லா வணக்கி விடுங்க. வணங்கினதுக்கு அப்புறமா இதனோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இதுக்கு நம்ம மஷ்ரூம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பீன்ஸ், கேரட், கேப்சிகம், உருளைக்கிழங்கு இல்லை அதனால சேர்த்தல. காலிஃப்ளவர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. சப்போஸ் இது எதுவுமே சேர்த்துறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஃபுல்லாக காளான் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பன்னீர் சேர்த்துக்கலாம். என்ன வேணாலும் உங்களோட ஆப்ஷன் தான். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு ஒரே நிமிஷம் அந்த காய்கறிகளில் உப்பில் வேக விடுங்க. ஒரு அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா இதை நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு அடுத்து மசாலா பவுடர், கரம் மசால் தூள், தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறமா மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ட்ரையாக இந்த மாதிரி மசாலாவை கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரே ஒருக்கா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிங்கன்னா இந்த தணல்லையே வந்து வெந்து வந்துருங்க. இந்த ஒரு கொஞ்சமாக தண்ணி எதுக்கு ஊற்றுறதுனா காய் அடியில் பிடிக்காது இருக்கிறதுக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு 4 பல் முந்திரி பருப்பை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தயிர், நான் நல்லா ஒரு கப்பு திக்காக இருந்தது, நான் ஃப்ரீசரில் வச்சுருந்ததுனால அதை எடுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கசகசா உங்களுக்கு ஊற வச்சு எடுக்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா பீட் பண்ணிங்கன்னா க்ரீம் மேலே வர மாதிரி வருங்க. அந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம கொதிச்சிட்ருக்கிற காய்கறிகளோடு கிளறி விட்டுட்டு ஃபைனலாக இதை சேர்த்துனோம்னா கிரேவி ரெடி ஆயிரும். காய் இந்த ஸ்டேஜில் நல்லா வெந்து வந்துருங்க. வெந்து வந்துருச்சுனா தான் கரெக்டாக இருக்கும். வேகலைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தயிர் கலவை இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப திக்காக இருந்ததுன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியவே ஊற்றுனா போதுங்க. ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2-3 கொதி கொதிச்சா போதும். பச்சை வாசனை எல்லாம் போய் கரெக்டாக வந்துடும்.
இப்போ தயிர் ஊற்றுனதுக்கப்புறமா ஃபைனலாக ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை கரைச்சி ஊற்றிக்கோங்க. இது குழம்பு திக்காகிறதுக்காக மட்டும்தாங்க. சப்போஸ் உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் ஊற்றுறது பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம முந்திரி கசகசா அரைச்சப்ப ஒரு கைப்பிடி நிறைய பொட்டுக்கடலை இல்லைன்னா வேர்க்கடலை இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க. இப்போ குழம்புக்கு திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இலக்கமாக்கியிருக்கேன். தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 30 செகண்ட் இந்த கிரேவியை கொதிக்க விடுங்க. மூடி போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும் ஓரங்களில். அந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி தழை, ஒரு ஸ்பூன் கரம் மசால் தூள் போட்டுட்டு கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சிங்கன்னா கரம் மசால் தூளோட பச்சை வாசனை போயிட்டு பர்ஃபெக்டான கிரேவி ரெடி ஆயிருங்க. இந்த தயிர் கிரேவி நார்த் இண்டியன் ஃப்ளேவரில் வேணும்னு நினைக்கிறவங்க கசூரி மெத்தி ஆட் பண்ணிடுங்க கொத்தமல்லி தலைக்கு பதிலாக. இதே கிரேவியை நீங்கள் காளான், பன்னீர் எதில் செஞ்சிங்கனாலும் டேஸ்ட்டு இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ பர்ஃபெக்டாக கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து சுட சுட சப்பாத்தியோட பரிமாறிடுங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ சப்பாத்திக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷனில் தயிர் வச்சு ஒரு வெஜிடபிள் கிரேவி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.